கும்பாபிஷேகம் வருஷாபிஷேகம் தானே? வருஷாபிஷேகம் தானே இந்த வருஷம்?
வருஷாபிஷேகம் என்றால்
அது கேட்கல. கும்பாபிஷேகம் நடந்த பிறகு வருஷாபிஷேகம் நடக்கும்.
கும்பாபிஷேகம் முதல் வருஷம் நடந்து மறாவது வருஷம் நடந்தால் வருஷாபிஷேகம்.
அதுக்கு மறாவது வருஷம் நடந்தாலும் அதுக்கு பேர் வருஷாபிஷேகம்.
அது வருஷாபிஷேகம் தான் என்று அழைப்பார்கள்.
வருஷாபிஷேகம் தான். கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா கல்லு 1000, கருங்காலி 2000, இழுப்பை 3000. கோபுர கலசத்திலே கோபுரம் இருக்கும். கோயில் இருந்தா அதுல கோபுரம் இருக்கும். அந்த கோபுர கலசத்துக்குள்ளே உள்ள தாமிர தகடு, அந்த தாமிர தகடுக்கு உள்ளக்கே ஒரு கட்டை இருக்கும். அது என்ன கட்டை?
அது ஆசாரிய போய் கேட்கணும், என்ன வட்ட வச்சாரு.
இது என்னடா என்ன கட்டேன்னு வீட்டு கதவை வச்சாரு.
அதுதான்
கோபுர கலசங்கள்
கும்பாபிஷேகம் கோயிலுக்கு தான்.
சொல்றேன் இல்லை, இதெல்லாம் கேட்டுக்கனே, என்னை அசிங்கப்படுத்தாதனே.
பதில் சொல்ல வர்றாப்ல.
அதெல்லாம் உன்னை அண்ணன் சொல்றதுக்கே எனக்கு பெரிய கேவலமா இருக்கு.
மானங்கிட்ட பொழப்பு இது.
தம்பிக்கு அண்ணன் தான் வழிகாட்டுவேன், எதா இருந்தாலும் அண்ணன் தான் தம்பிக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஒண்ணு என்ன
அறடா ஒரு அறையாத அரடா.
கோபுரத்தின் மேலே கலசத்தில் இருக்கக்கூடிய கட்டை என்ன கட்டை?
என்ன கட்டை? அவ்வளவுதான். பத்தில வந்துட்டியா நீங்க? அவ்வளவுதான் கிட்டத்துல.
அது என்ன கட்டை கிடையாது, வெறும் கட்டை தான். அதுல போய் எண்ணெயை ஊற்ற மாட்டாங்க.
ஆடா நாசமா போச்சுடா. ஏதோ
அது என்ன கட்டை அப்படின்னா நல்ல கொஸ்டின் தான், நல்ல கொஸ்டின். என்ன கட்டை? நல்ல கட்டை
தம்பி
சொல்லுவேன்.
என்ன கட்டைன்னு கேட்டாரு, என்ன கட்டைன்னு சொல்லிட்டு போகிறது. என்ன இவ்வளவு ஏண்டா, என்ன கேள்வி வந்து அவர் கேட்டார்ல, தெரிஞ்சா சொல்லு, தெரிஞ்சா போடா.
சரியா பேசுறாப்ல.
அந்த கோபுர கலசத்துக்குள்ளே இருக்கிற கட்டை
ஏ அதைத்தான் கேட்டாரு, அதை வேற கேட்ட.
காலையில 5 மணி வரைக்கும் சொல்லுவாங்க பாருங்க.
ஏ
கோயில். ஒரு கோவில் என்பது திருப்பணியை ஒருத்தரால் செய்ய விட முடியாது. அப்படி திருப்பணியை எந்த ஒரு ஆலயம் இருந்தால் ஒருத்தர் கட்டுவது அது நிலை நிற்காது, அது அருள் பாலிக்காது. அதனாலதான் மஞ்சள் நோட்டீஸ் அடிச்சு, நோட்டீஸ் ஒரு பிரிண்ட் 2 ரூபா அடிச்சு நன்கொடை வாங்கி பிள்ளரை எழுப்பி சிற்பியை கூட்டு வந்து ஒவ்வொரு inch inch by inch by inch by கோயிலை கட்டி அதனுடைய அதை வர்ணம் தீட்டி
டேய் டேய் இத நான் கேட்கல.
வரணம் என்றால் அந்த பெயிண்ட் தானே.
டேய் டேய்
பெயிண்ட் அடிச்சு கும்பாபிஷேகத்துக்கு கோபுர கலசத்திலே இருக்கக்கூடிய கட்டை என்ன கட்டை?
டேய் அவ்வளவுதான்டா விஷயம். இதுக்கு ஏன்டா?
கேள்வியே இல்லை, கேள்வியே இல்லை. கீழே வாழ தோண்டாலாம் சொல்லு, வாழ தோண்டி கட்டணம் எழுப்பி இதெல்லாம் அவர் கேட்ட.
ஏ ஒன்னே மாதிரி லூசு பேலாம சொல்றேன் பாரு. அந்த கலசத்துக்குள்ள இருக்கிற கட்டை என்ன கட்டை?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே.
ஏழை நம்ம என்ன 60 வருஷம்
கலசம் என்பது சில்வர்லி வைக்கலாம், வெள்ளியில் வைக்கலாம், பித்தாளை வைக்கலாம்.
வைக்கலாம் வைக்கலாம்.
பல மடங்கு அது ஊரை பொறுத்து, பணத்தை பொறுத்து.
நல்ல கடிய கம்பு. டேய் நீ அறவாங்க, அவன் பதில சொல்ல சொல்லு.
ஆனால் கோபுர கலசங்கள் தான் அந்த ஆலயத்துக்கே பார்ப்பதற்கு அழகா தெரியக்கூடியது கோபுர கலசம்.
டேய் இதெல்லாம் கேள்வி இல்லை, இதெல்லாம் ஒரு இதெல்லாம் கேள்வியா?
அந்த ஏய் என்னையா
இதுக்கு கேள்விக்கு இந்த பதிலா?
ஏய் சொல்ல முடியா? நீ ஏன் பயப்படுற?
ஏய் இது கேள்விக்கு நான் கேட்ட நீ சொல்லுங்க, இது கேள்விக்கு பதிலா?
ஏன் இப்ப கோவிக்கிறீங்க?
என் தம்பி எவ்வளோ
கேட்டா ரெண்டு பேரும் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறியா?
எவ்வளவு ஒரு கருத்தோட சொல்லிக்கிட்டு இருக்கேன் தம்பி, நீங்க என்ன ஏன் கோவிக்கிறீங்க?
எதுல கருத்து இருக்கு?
அப்ப பயம் வந்துச்சுனே
எதுலடா கருத்து இருக்கு?
சொல்லி போறாங்க, பயம் வந்துருச்சா உங்களுக்கு?
நீங்க நீங்க கிளிங்க, நீங்க சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க.
ஏன் தம்பி எவ்வளவு கருத்தோட பேசிக்கிட்டு அதை தாங்க சொல்ல வர்றேன்.
வச்சிருக்க கட்டை என்ன கட்டை? டேய் அவன் நான் ஒரு வாரம் ஆச்சுன்னா கூட அவன் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு.
நீ சொல்லு.
அந்த கலசத்துக்குள்ள வச்சிருக்க கட்டை என்ன கட்டை என்று தாங்கள் கேட்கிறீர்கள்.
ஆமா அதெல்லாம் ரொம்ப விளக்கமா.
ஏய் இங்கே ஒரு நல்ல ஒருத்தன் பேசினானே கட்டையன்னு கிழிச்சிட்டானே படம் வச்சு. நீ என்னடா சொன்ன?
அந்த கலசத்துக்குள் இருக்கக்கூடிய கட்டை அன் வாழைக்கட்டை இல்லையா?
வாழை கட்டை இல்லை, முருகை கட்டை. போடா பேப்பாய மேனே. அந்த கலசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கட்டை கட்டை
ஏய் அந்த கேள்வி, ஏய் அந்த கேள்வி, டேய் கேள்வியை கேட்கலனா நான் மறந்துட்டேன், அந்த கேள்வியை மறந்துட்டே விட்டுருங்க.
இவ்வளவு இருங்க இரு. யாரு
நான் அடுத்து சொல்றேன். கல்லு 1000 கருங்காலி 2000 கருங்காலி கட்டை.
கருங்காலி கட்டை. இருங்க.
அடுத்து சொல்றேன், பெரிய பெரிய கோயில்ல தேர் ஓடுது, வைர தேர்னு சொல்லுவான். அந்த வைர தேரு ஒரு மரத்துல உள்ள நடுவுல உள்ள வைரத்தை எடுத்து வந்து தேர் செய்வாங்க. அந்த வைரம்னு இருக்கு பத்திலா, அது எந்த மரத்தால் ஆனது?
ஏய் நீ என்ன இது நாடகத்துக்கு வந்தியா இல்லை எதுவும் புது வீட்டுக்கு கதவு ஜன்னலை செய்ய வந்தியா? என்ன கட்டைன்ற என்ன பலகா என்ற எதையா?
விவசாயி தானே நீங்க?
ஆமாங்க.
விவசாயி தானே, விவசாய நிலம் தானே?
தேர் ஓடுதுல,
தேர் ஓடுது.
அந்த தேர் ஓடும் போது முன்னாடி எதை தூக்கிட்டு போவாங்க?
அவன் பதில் சொல்ல முடியாம தெரியுதா?
எப்படி எப்படின்னு அதை சொல்ல சொல்லு.
நீ என்ன ஏறி உட்காந்துட்டு சார்?
சூப்பர்.
முன்னாடி எதை தூக்கிட்டு போவாங்க?
நாட்டுக்கட்டைங்க
அவ
தேர் ஓடுதுல, அந்த தேருக்கு முன்னாடி எதை தூக்கிட்டு போவாங்க?
ஆமா. டேய் கேட்டா கேட்ட பதில் சொல்ல, முன்னாடி தூக்கிட்டு போறாங்க பின்னாடி தூக்கிட்டு போறாங்க.
அதை நீ சொல்லியா?
இதெல்லாம் நான் சொல்லல, கேட்கல. நான் கேட்டது வைர தேரு, அந்த வைர கட்டை எந்த மரத்தால் ஆனது?
பனைமரம் இல்ல, அதுல அவன் செய்ய மாட்டேன்னு.
டேய்
வேம்பு இல்ல
டேய்
அதுலயும் செய்ய மாட்டாங்க. நான் சொல்றேன், பலாமரம் இல்லை
பலா.
டேய் நீ பதில சொல்லு.
இல்லை, கருவக்கட்டை.
டேய் டேய்
அது நல்ல கேள்விதான். ஒரு தேர் என்பது திருவாரூர் தேரே பக்கவாடி, திருவிழா உனக்கு வைக்கவாடி.
ஏ, இது என்ன சினிமா படம்?
தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திரை பொண்ணே, நீ தெரு தெருவாலையதை உத்தியமை பெண்ணே.
டேய், டேய், தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே.
தேரடி எறும்பு அடிச்சு குடிச்சா ஏரியா.
டேய்,
இப்ப நான் சொல்றேன், கட்டையில போய் அந்த தேருக்குள்ள இருக்கிற மரம் என்ன மரம்?
என்ன மரம், அவ்வளவுதான்.
போஸ்ட் மரம்.
டேய், டேய், டேய்.
போஸ்ட் மரத்துல உள்ள லைனை பூரா கட் பண்ணாத்தே தேர் போகும் ரோட்ல. கைதட்டலாம், சும்மா இல்ல. இருப்பா. மதுரையெல்லாம் தேரோட்டம் பார்த்திருக்கீங்களா எல்லாரும்? ஸ்ரீரங்கம்லாம் அந்த போஸ்ட் மரத்துல உள்ள இந்த லைன்லாம் கட் பண்ணாதே ரோட்ல போகும். என்னப்பா நீங்க என்ன லூஸ் ஆக்குறிய? கை தட்டலாம். இன்னும் 12 வருஷத்துக்கு நம்ம அசைக்க முடியாதுடா.
அது யார் சொன்னது? அதுதான் நம்மளுக்கு உறுதியாயிருச்சு.
சாமி, என் தங்கச்சி வள்ளி காவலுக்கு வந்திருக்கு.
இழுப்ப மரத்தில் உள்ள வைர கட்டி எடுத்துட்டு வந்து தேர் செய்வாங்க. கல்லு 1000, கருங்காலி 2000, இழுப்ப 3000.
நாளை தெரியும் சாமி. சாமி, ஒரே விஷயம், தாங்கள் அறிவு சார்ந்து சொன்ன விஷயத்தை இந்த மக்களுக்கு சிந்தி, நாங்கள் சிரிப்பை தவிர எதுவும் செய்ய மாட்டோம்.
வாழ்க வளர்க. சிந்திக்க வைக்கக்கூடிய தன்மை எனக்கு, சிரிக்க வைக்கக்கூடிய. ஆமா, வாழ்க வளர்க.
அப்படி ஒரு சாமியார் நாரதர்கிட்ட நானும் புராணம் பேச ஆரம்பிச்சேன்னா அந்த நாடகம் புழு புழுன்னு தான் இருக்கும்.
விடிஞ்சிடும்.
அதை நான் செய்ய மாட்டேன். ஏதாவது சிரிப்பு காமிக்க தானே நீங்க உட்காந்துருக்கீங்க. அப்படி இருக்காலாம் கை தூக்குங்க. போதும் போதும், லிஸ்ட் லென்த்தா போதும்.